ரோசி, ரோசி, என்ன பண்ணுறீங்க? சைலண்ட் ஆகிட்டீங்க. காலையிலேருந்து விசில் சத்தம் பட்டையை கிளப்பிட்டு இருந்தது. ஆ, இதுதான், இதை தான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். ஆ ஆ பேசணும் சரியா? அமைதியாக இருக்கக்கூடாது. அமைதியாக இருந்தால் புள்ள ஏன்டா அமைதியாக இருக்குது அப்படின்னு. ஓகே, நல்லா விளையாண்டுட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கணும். ம், சமத்து பாப்பாவா சொல்கிற பேச்சு கேட்டுட்டு இருக்கணும். ஆ, நீ சமத்து பாப்பா தானே? சமத்து பாப்பாவா இல்லையா? இந்த மேலே போய் ஃபேனில் ஏறுறது, இந்த ஃபோட்டோலாம் போய் நாஸ்தி பண்ணுறது, இந்த வேலைலாம் இருக்கக்கூடாது சரியா? அதனால தான் உன்னை இப்போ உள்ளுக்கு விட்டுட்டேன். காலையிலேருந்து வெளில தானே இருந்த, உள்ளுக்கு கொஞ்சம் நேரம் இரு. தெனெல்லாம் சாப்பிட்டுட்டான். இன்னைக்கு போயிட்டு தெனை வாங்கிட்டு வரணும், தெனெல்லாம் தீர்ந்துருச்சு. சாப்பாடு வச்சுருக்கோம் பாருங்கள். சாப்பாடு, கேரட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா பயிர் வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ருக்காங்க. அப்படியே இதெல்லாம் கொடுத்து பழகுனோம்னா அப்படியே நம்ம சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவாங்க. நேற்று வந்து தோசை, இட்லி எல்லாமே வச்சோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா தோசை அப்படியே கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டாங்க. மீதி அதனால கொஞ்சோண்டு கொத்தி சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள். பாதி ஓரம் போயிடுச்சு. அவங்களுக்கு பிடிச்சது இந்த பயிர் வகைகள், பயிர் ஐட்டம், இந்த மாதிரியான ஐட்டங்கள் தான். ஏன்னா இது சூரியகாந்தி விதை, இதான் சாப்பிட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் இதெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம்னா சாப்பிட்டா வெளில வரக்கூடாது.
கேரட்டை அந்த தண்ணியில் போடு இருக்கும்.
ம், இந்த நீ இதில் கேரட்டு, சாப்பாடு எல்லாம் தான் போட்டிருக்கேன்.
என்னத்தை எல்லாத்தையும் கொட்டிவிட்ட? கேரட்டை ஒண்டி வாங்கினோம்னா தென்னை எப்படி அதுக்கு தெரியும்?
இப்போ எங்கே வர போகிற? எங்கே வர போகிற? வெளில வரக்கூடாது. நோ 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 நோ, ஓடு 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 ஓடு, உள்ளுக்கு போ.
தென்னை போய் அதில் போய் ஒட்டிக்கும் எல்லாத்துலேயும்.
காலையிலேருந்து வெளில தானே இருந்த, உள்ளே ஏறு, உள்ளே ஏறு, உள்ளே ஏறு, உள்ளே ஏறு, உள்ளே ஏறு, உள்ளே ஏறு, வெளில வரக்கூடாது.
பயிரெல்லாம் போய் ஒட்டிக்கும்.
கொஞ்ச நேரம் தூங்கு, தூங்குமா, தூங்கிட்டு தங்கம் உக்காரு, உக்காந்திக்கோ, உக்காரு.
ம்.
வெளில வரக்கூடாது. நல்லா ஜாலியாக அப்படியே வெளில வரத்துக்குன்னா இது பண்ணுற, வெளில வராத, அங்கே இரு, அங்கே இரு. பார்க்குறா எப்படி வரலான்ட்டு. கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா போதும், வெளில வரத்துக்கு அப்படியே தவியாக துவைச்சிருவாங்க. வெளியில் விட்டோம் அப்படின்னாக்கா மேலே ஏறிடுவாங்க. அங்கே பாருங்கள், என்னுடைய மோதிரத்தை கடிக்கிறாங்க. ஆ, நீதான் நீ தான் கடிக்கிற. அங்கே பாருங்கள், மறுபடியும் மோதிரத்தை பிடிச்சி என்ன கட்டி கடிக்கிறான்னு. மோதிரத்தை கடிக்கிறா, பாய்க்கு வரதா, ஆ வலிக்குதுடி வலிக்குதுடி, என் சதையை பிடிச்சி கடிக்கிற. ம், இப்போ நல்லா கடிக்க ஆரம்பிக்கிறா. முன்னாடி கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருந்தால் அதனால் மூக்கு கொஞ்சம் ஷார்ப் இல்லாமல் மொக்கையாக இருந்தது. இப்போ மூக்கை நல்லா ஷார்ப் பண்ணிக்கிறாங்க. மேலே ஃபோட்டோலாம் ஏறி அந்த மொகனையெல்லாம் கடித்து எடுத்துட்டாங்க. பாருங்க, மோதிரத்தை வந்து கடிச்சிட்டு இருக்காங்க. எது கையில் மாட்டுதோ எல்லாத்தையும் கடிக்கணும். ஏய் என் சதடி, என் கையை வலிக்குது. ம், கடிச்சிட்டே இருக்க. ம், வெளியில் விட்டா அலும்பு தான், மேலே ஏறிடுவாங்க மேடம். ஃபேனில் ஏறி உட்காந்துட்டு ஃபேனில் இருக்கிற அழுக்கெல்லாம் நோண்டி நோண்டி சாப்பிட்றது, ஃபோட்டோ ஃப்ரேமில் உள்ளதெல்லாம் எடுத்து சாப்பிட்றது, இதே தான் வேலை மேடத்துக்கு. உக்காருங்க மேடம், உங்களுக்கு சாப்பாடு ஃபுட்டு தீர்ந்துருச்சு, போயிட்டு தெனை வாங்கிட்டு வரேன். ஆ, அம்மா கடைக்கு போயிட்டு தெனைலாம் வாங்கிட்டு வரேன். நீ இங்கேயே உட்காரு.
உக்காரம்மோ, உக்காந்திக்கோ. ஆ உக்காந்திக்கோ. இப்போ வர வேணாம், அப்புறம் மதியம் போல் திறந்து விட்றேன், சரியா? இப்போ நீ சாப்பிட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளாரே சமத்து பிள்ளையா இருக்கணும். ஆமாம், நீ உள்ளுக்குள்ளார கொஞ்சம் நேரம் இரு, சமத்து பிள்ளைய போதும், நீ வெளியில் சுற்றுனதெல்லாம், சரியா? சாப்பாடு இங்கே இருக்குது, சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு நல்ல பிள்ளையா இரு. சாப்பாடு சாப்பிட்றோம். பிடிச்சிருக்காம்மா சாப்பாடு? பிடிச்சிருக்காடி உனக்கு? சாதத்தை இப்போ தான் கொத்தி டேஸ்ட்டு பார்க்குறான். அது மூக்கு சின்னதாக தானே இருக்குது, அதனால கொஞ்சம் எடுத்தாலும் கொஞ்சம் வாய்க்கு போகுது, கொஞ்சம் கீழே விழுகுது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் சாப்பிட அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. நம்ம எல்லாமே நம்ம சாப்பிட்றதெல்லாம் கொடுத்து பழக்கினோம்னா தான் அவங்களும் சாப்பிடுவாங்க. ஆப்பிள் ஆப்பிள் சாப்பிடும்போது ஆப்பிள் கொஞ்சம் கொடுத்தோம், அப்படியே கொத்தி கொத்தி சாப்பிட பார்க்குறாங்க. ஆப்பிள், வாழைப்பழம், கொய்யாப்பழம், கொய்யாப்பழம்லாம் ஓரளவுக்கு அப்படியே சாப்பிட்றாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தோம்னாக்கா சாப்பிட ஆரம்பிச்சுக்குவாங்க இனிமேல். ஆனால் அவங்களுக்கு உண்டான ஃபுட்டை கொடுத்தா மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பேபி ஃபுட்டு சுத்தமாகவே சாப்பிட்றது கிடையாது. தினம் இந்த சூரியகாந்தி விதை இப்போ தான் கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா சாப்பிட்றாங்கன்னு சொல்ல முடியாது, சாப்பாடெல்லாம் ஓரளவுக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓய் ரோசி, என்ன குறிக்கிற? ரோசி கண்ணா, ஆ என்ன குறிக்கிற? வெளியில் நீ வர முடியாது கண்ணா, வர முடியாது. நீ எதை ட்ரை பண்ணாலும் முடியாது, உன்னால் அவுக்கலாம் முடியாது. ஓகே, எங்கள் ரோசி பண்ணுற சேட்டைகளெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் ரோசிக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்துட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னொரு சேட்டையில் சந்திப்போம். அவள் பண்ணுற சேட்டைகள்லாம் ஒவ்வொன்றும் நான் வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் சொல்லு ரோசி, சவுண்ட் விடு, பாய் சொல்லுங்கள். பார்க்குறா, தண்ணி குடிக்க போகிறோம். குடி குடி குடி.
சூரியகாந்தி விதை ஒரு கால் கிலோ வாங்கிக்க சத்யா, தினம் அரை கிலோ வாங்கிட்டு வா.
ம் சூரியகாந்தி விதை வந்து எல்லாமே போடக்கூடாதுன்ட்டாங்க. கருப்பு சூரியகாந்தி விதை தான் போடணுன்னு இருக்காங்க. அதுலேயே கருப்பு காப்பி கலரு ரெண்டு இருக்குதான்.
நீ அவங்கள்ட்ட கேளு சொன்ன மாதிரி.
ம்
காப்பி கலர் விதை, கருப்பு சூரியகாந்தி விதைனாவே கருப்பாக தாம்மா இருக்கும்.
அது கருப்புலேயே ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குன்னாங்க, கலர் சேஞ்சிங் இருக்குது, நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இந்த விதையை வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க.
சரி,
அதான் பார்க்கணும். இப்போ இந்த விதை இருந்தது நமக்கு தெரியும்ல, மைண்டில் இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு பார்த்துட்டு அந்த விதையை வாங்கி கொடுங்க.
ஏ எதுக்கும் காட்டும்போது ரெண்டு விதை எடுத்துக்கிட்டு போகணும். விதைய சுத்தமாக இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு.
ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு போ.
ஆ ம்
அந்த விதையை காட்டி வாங்கிக்க. சூரியகாந்தி விதை நான் எனக்கு தெரிஞ்சு கருப்பாக தான் இருக்கும்.
சரி சரி.
சூரியகாந்தி விதை நிறையா வாங்க வேணாம், கால் கிலோ வாங்கிக்க.
ம் ஆ.
தினை அரை கிலோ வாங்கிக்க.
வாங்கிட்டு இந்த பாலடங்கம்பு இருக்கான்னு கேளு, அவங்கள்ட்ட தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லாட்டி அரிசி கம்பு கேளு. அரிசி கம்பு பாலடங்கம்பு இருக்குங்களான்னு கேளு. அது கொறிக்கிறதுக்காக தான் நல்லாயிருக்கும் தெனை மாதிரி.
ஆ ஆ
அதனால அரிசி கம்பு இருக்குங்களான்னு கேளு.
ஆ
அரிசி கம்பு இருந்தாலும் வாங்கு, இல்லாட்டி பாலடங்கம்பு இருந்தாலும் அது ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வா.
ஆ Okay okay.
எவ்வளோங்கன்னு சொல்லி எல்லாம் அரை அரை கிலோ வாங்கிட்டு வா.
ஆ சரி.
விதை ஒண்டி கூட நிற்கும், அதனால கால் கிலோ வாங்கிட்டு வா.
ஆ
வாங்கியாந்து இங்கே பத்திரமா வச்சுக்கோ.
தண்ணி குடிக்கிற, குடி குடி. ம்.
அதுதான் தண்ணி, இதுதான் சாப்பாடுன்னு அது தெரிஞ்சு போகுது.
ஆ ஆ ஆ சாப்பாடு சாப்பிட்டதையும் தண்ணி குடிக்க போகுது. சவுண்டு எங்கே கேட்குது பாரு, சவுண்டு கேட்கும். ஆயா சத்தத்தை பாரு.
எவ்வளோ வேகம்
ம் குசி. அங்கே காரு சத்தம் கேட்குது. கார் ரிவர்ஸ் எடுக்கிறாங்களாட்டிருக்கு, அந்த சவுண்டு சவுண்டு விடுறா. ஏ உன்னோட ஏன்னா உன்னோட ஏன்னா குருவி கத்துதுடி.
குருவி கத்துது, குருவி கத்துது.
முன்னாடி கார் சவுண்டு, அதுக்கு தான் வேகனா விசில் சவுண்டு வந்தது. இப்போ குருவி கத்துது.
அது
அதுக்கு மைண்டு போகல அவளுக்கு இன்னும். ஓய் குருவி கத்துதுடி. ம் குருவி கத்துது. ஆ பாத்தியா கத்துறாங்க. சவுண்டு விடு நீனு. காது கொடுத்து நல்லா அவ்வளோ உணுப்பாக கேட்குறா. பார்த்துக்க. ஏ எங்கேருந்து சவுண்டு வருதுன்னு நல்லா நோட் பண்ணுறா. ரசிமா அங்கே பாரு, எல்லாரும் உன்னை கூப்பிட்றாங்க பாரு
இந்த ஒன்று வாங்கியிருந்தா நல்லது.
அப்படிங்கிறா. வாங்குவோம், அன்னைக்கே தானே வாங்க பார்த்தோம், அவங்க தானே சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஆ அது சின்னதாக இருக்குன்னு சொன்னாலும் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சது என்ன, அந்த சின்னதை வாங்கிட்டு வராமல் விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். இதையும் வாங்கிட்டு அது சின்னது முடியெல்லாம் முளைச்சிக்கும்.
ம் ம்
முடி முளைச்சிட்டா காப்பாற்றலாம் சத்யா. அது முடியெல்லாம் முளைச்சி நல்லா தான் இருந்தது.
ம் இதுக்கே அந்த பேபி ஃபுட்டு கொடுக்கறதுக்கு சாப்பிட மாட்டேங்கிறா.
என்ன அது
சிரஞ்சில் வச்சும் கொடுத்து பார்க்குறோம், நம்ம குழப்பையும் கொடுத்து பார்க்குறோம், கே சாப்பிட மாட்டேங்கிறா.
அம்மா பேபி ஃபுட்டு சாப்பிட வேண்டாமா? பேபி ஃபுட்டு சாப்பிட வேண்டாம், தினை சாப்பிடுதுல்ல.
ம் ஏம்மா சவுண்டு விட்றீங்க? அவங்களாம் போயிட்டாங்க.
அது மாதிரி தினை சாப்பிட்டதுன்னா போதும், பேபி ஃபுட்டு கொடுக்கணும்னு தேவையில்ல.
ம் சத்தத்தை பார்த்தீங்களா?
கொத்தி திங்கிறது தான். இப்போ வந்து குஞ்சு காட்டில் பொறிக்குது, அதெல்லாம் பேபி ஃபுட்டாக கொடுக்குது. பூச்சி புழுவை தான் கொண்டு கொடுக்குது.
ஆ
கண்ணு தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் பசிக்கு வாய வாய பொழக்குது.
வாயை ஆன்னு காட்டும். அவங்க அம்மா கொண்டுட்டு போய் நசிச்சு கொடுக்கும், அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
என்னம்மா ஏன் எங்கே போகணும்? ம் எதுக்கு இவ்வளோ மியூசிக்கு? ஆ ம் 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 என்ன? ஏய் என்ன சத்தம்? ஏய் சந்தோஷம் பாருமா அதுக்கு. என்னம்மா சந்தோஷம் உனக்கு அவ்வளோ குசி? சாப்பிடு. ஆ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கு. நான் அம்மா போய் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வரேன் உனக்கு, சரியா? ஆ
நீ மறந்துடுவ. நீ போய் இப்போ அதை வாங்கிட்டு வந்துடு.
ஓகே
வாங்கிட்டு வந்துட்டு ஆஸ்பத்திரி போவோம்.
ஓகே ஓகே சரி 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 ஓகே.
அப்புறம் எதுவும் ஜாமான் இல்லாட்டி வாங்கிட்டு வா. அங்கே போகிறல கடை வீதிக்கு.
ஓகே ஓகே பாய் பாய். நீங்கள் சவுண்ட் விட்டுட்டே இருங்க, நான் என்னுடைய வேலையை போய் பார்க்குறேன். ஓகே பாய் ரோசி செல்லம்.
அப்புறம் மறந்து போவோம் போ.
நல்லா காது கொடுத்து கேட்குறான். பாய். ஆ பாய் அம்மா போயிட்டு வரேன். உனக்கு தான் சாப்பாடு வாங்க கடைக்கு போகிறேன். கடைக்கு கடைக்கு பாய், போயிட்டு வரேன். ஓகேவா? சமத்து பாப்பா வீட்டில் இருக்கணும். ஆ பாய்.